நிகழ்ச்சிக்கு முன்பதாக உங்களுடைய முன் கருத்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது நான் வந்து கரூர்ல பணியாற்றி இருக்கேன் சார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கரூர் மக்கள்லாம் வந்து ரொம்ப மரியாதையான மக்கள். அவங்க எல்லாம் வந்து வெளியில இருந்து வந்திருக்கவங்க எல்லாம் அவ்வளவு மரியாதையா நடத்துவாங்க. அதை என்னையெல்லாம் வந்து தங்க இடம் கொடுத்து நான் எல்லாம் போய் தங்கியிருந்தேன். ஒரு வீட்டுல தங்க வச்சு வாடகை கூட கேட்கலாம், அந்த அளவு நல்ல மக்கள். அநியாயமா அந்த மாதிரி ஒரு சின்ன தகவல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. இது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது என்ன கேட்டா அந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து நடிகர்கள் பின்னால போறது ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல சார், அகில உலகத்துலயும் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப அதிகம் சார். இது வந்து இளைஞர்கள் வந்து திருந்த வேண்டும் தான் என்னுடைய கருத்து.
ஓகே.
இளைஞர்கள் மாற வேண்டும் அப்படின்னா கல்வி நிலை மாற வேண்டும். கல்வி நிலை மாற வேண்டும்னா பெற்றோர்கள் கூட துணை நிற்கணும். அவங்க இறந்தவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். மேலும் இது மாதிரி சம்பவம் தொடராம இருக்கணும்ட்டு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் சார்.
நன்றி நன்றி.
நன்றி சார்.
நம்ம ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு சீதாராமன் அவர்கள் சார். சார், நீங்கள் கரூரில் இருந்திருக்கிறீங்க. அந்த விஷயத்தை நீங்களே பதிவு பண்ணீங்க. இந்த விவகாரத்தில் பல்வேறு அரசியல் சூழ்ச்சிகள் இருக்குது, சிபிஐ வந்து விசாரணிக்கணும், தமிழக அரசின் சார்பாக ஆணையமோ இல்லை காவல்துறை விசாரித்தா உண்மை வெளியே வராது அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பில் வந்து இன்றைக்கு மதுரை சென்னை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு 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 ரிட்டையர்டு போலீஸாக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கழுகு பார்வை என்ன?
சார் வணக்கம்.
வணக்கம்.
நிர்வாகத்திற்கும் அலுவலர்களுக்கும் மிக்க நன்றி சார். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிடுறேன். இப்போ வந்து தாமதமாக வந்தேன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து ரொம்ப தாமதமா வந்தாங்க, அதனால கூட்டத்துல இது மாதிரி எல்லாம் வந்தது அப்படின்னு. நான் வந்து 1974ல காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் வந்திருந்தார் சார். காரைக்குடி அழகப்பா காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தேன். எம்ஜிஆர் வந்திருந்தார் சார். ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்தார். 2 நாளும் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க கட்சிக்காரங்க. சரி, பொதுவாகவே சொல்றேன், நீங்க அப்ப தண்ணி பாட்டிலாம் இப்போ அப்பெல்லாம் தண்ணி பாட்டிலாம் கிடையாது. பெரிய பெரிய ட்ரம்ல தண்ணி வச்சிருப்பாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அரசியல்வாதிங்க குறிப்பிட்ட டயத்துக்கு எந்த இடத்துலயும் போக முடியாது சார். ரெண்டாவது, இப்ப முன்னால தமிழக முதல்வர் இருந்தாரு, கலைஞர் இருக்கும்போது சரி, எம்ஜிஆர் இருக்கும்போது சரி, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது சரி, யாருமே என்ன சொல்லுவாங்க, கூட்டம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு உளவுத்துறையில கேட்பாங்க. கூட்டம் வரல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வருவாங்க. இது அரசியல்வாதிகளுடைய தாழ இதை வந்து மாத்தவே முடியாது. அவங்கவுங்க தன்னுடைய கூட்டத்தை பார்க்கணும், கூட்டத்தை வரணுங்கிறக்காக தான் சார் முயற்சி பண்ணுவாங்க. சோ எல்லாருமே கூட்டம் வந்தா தான் கிளம்புவாங்க. ரெண்டாவது, இவங்க வந்து கரூர்ல கொடுத்திருக்கிற டைம் 7 மணி நேரம் கொடுத்திருக்காங்க. எப்ப 3 மணில இருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ள இவங்க எப்ப வேணாலும் வரலாம்.
ரெண்டாவது இந்த இன்சிடென்ட்டுக்கு மூல காரணம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டத்துல அவரை பார்க்க போற தள்ளுமுள்ளு, அவரை பார்க்கணும், கிட்டக்க போய் பார்க்கணுங்கிற ஒரு தள்ளுமுள்ளுதான் இந்த கூட்டம் நடந்திருக்கு. அதுலதான் மயங்கி விழுந்திருக்காங்க. ரெண்டாவது, இந்த டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏற போறாங்க, அதனாலதான் நாங்க லைன் ஆஃப் பண்ணோம்னு சொல்றாங்க சார். ஒரு விஐபி இப்போதைக்கு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு விஐபி, விஐபி விவிஐபின்னு பந்தோஸ்ல ரெண்டு இருக்கு சார். விவிஐபி பந்தோஸ்ல டிரான்ஸ்ஃபார்முக்கு எப்படி பாத்தீங்கன்னா, இப்ப அமித்ஷா டெல்லியில இருந்து வராங்க, உள்துறை அமைச்சர், அதே மாதிரி நம்ம சிஎம் வராங்க அப்படின்லாம் விவிஐபி பந்தோஸ். அப்ப வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்முக்கு அந்த இபி சம்பந்தமா இருக்கிற ஒரு பெரிய ஆபீசர் இருப்பாங்க, போர்மன் இருப்பாங்க, லைன்மேன் இருப்பாங்க, போலீஸ் வந்து 10 பேர் இருப்பாங்க, யாரு கிட்டக்க வரக்கூடாதுங்கிறக்காண்டி இருப்பாங்க. விவிஐபி விஐபிக்கு அதே மாதிரி போர்மன் இருப்பாங்க, போலீஸ் குறைச்சிருக்கும், அது கிட்டக்க யாரும் வரவிட மாட்டாங்க. இது வந்து நடக்கக்கூடிய சம்பிரதாயங்கள். இது எதுவுமே இவங்க பண்ணல சார். போலீஸ் வந்து கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. இந்த இடத்துல உளவுத்துறையில நிறைய போலீஸ் வரணும், உள்ள மப்டில நிறைய இடத்துல போகணும். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லாக்கா இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் வந்து மப்டில பக்கத்து மாவட்டத்துல இருந்து 50-60 பேர் மப்டில இருப்போம் சார். அந்த பந்தோஸ்ல பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு யூனிஃபார்முக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு எங்க மாதிரி உளவுத்துறை ஒரு 50 பேராவது இருப்போம். அதெல்லாம் வந்து ஸ்லாக் ரொம்ப ஸ்லாக்கா விட்டுருக்காங்க. விஜய் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது சார். அப்ப வந்து 74ல எம்ஜிஆர் என்ன சொல்லுவாங்க ரசிகர்களை, விசிலடிச்சா கொஞ்சம் பாங்க சார். நான் எல்லாம் இப்ப பேர் வாங்கியிருக்கேன், அதைத்தான் சொல்றேன். எல்லா இடத்துலயும் நடிகர்கள்ட்ட இருக்கிற ஃபாலோவர்ஸ் வேற,
அன்றைக்கு எம்ஜிஆருக்கு விசிலடிச்சாம் குஞ்சு, இன்றைக்கு விஜய்க்கு அனில் குஞ்சுகள், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற ஃபாலோவர்ஸ் வேற சார், இது மாதிரி நடிகர்கள்ட்ட இருக்கிற ஃபாலோவர்ஸ் வேற. நடிகர்கள்ட்ட இருக்கிறவங்ககிட்ட அந்த சார் சொல்ற கடமை கண்ணையும் கட்டுப்பாடு எடுபடாது. அவங்க வந்து என்ன பண்றோம் ஏது செய்யறோம்னு அவனுக்கே தெரியாது. அவன் நான் தலை மேலே தோல் மேல எல்லாம் ஏறிட்டு போயிருக்காங்க சார். தோல் மேல இன்னொருத்தர் தோல் மேல ஏறி போய் கேட்டா டிக்கெட் எடுப்பான் பாருங்க சினிமா கோட்டையில, தியேட்டர்ல டிக்கெட் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா தோல் மேல ஏறிட்டு போய் டொவான்னு விழுவாங்க. அந்த மாதிரி சார் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நடிகர்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதான் ரஜினிகாந்த் வந்து இது நல்லா அவர்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டுட்டு இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு ஒதுங்கினார். இது வந்து மெயின் காரணம், உனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா நீ கட்சி நடத்தி பிரயோஜனம் இல்லை. அதுக்கு பேர் கட்சி எடுக்க வேண்டாம், பேசாம ரசிகர் மன்றமாக இருந்துட்டு போலாம். கட்சி நடத்தணும் அப்படின்னா முதல்ல ரசிகர்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சரியான second rank leader, third rank leader, மாவட்ட செயலர் இவங்க எல்லாம் வந்து யாருமே கிடையாது சார்.
ஓகே சார், நான் இதை நான் முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன். அப்படியே இணைப்புல இருங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன் சார். சார் சொன்ன சிபிஐ கேஸ் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா ஒரு சிபிஐ என்கொயரி போட்டு உண்மையை சொல்லிட்டு போறான். நம்ம மேலதான் ஒரு இதுவும் கிடையாது இல்ல சார், அதனால தப்பே கிடையாது. சிபிஐ கேஸ் கொடுத்தா பிரச்சனையே இல்லாம எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், சிபிஐக்கு இதைத்தான் சொல்ல போறான். போலீஸ்ல வந்து இருக்கிறவங்க தான் சிபிஐல இருக்கிறாங்க. இப்ப இங்க இருக்க தமிழ்நாட்டு போலீஸ் தான் சிபிஐல வந்து டெப்டேஷன் போறாங்க.
சிபிஐல இருந்தவங்க தான் இங்க டெப்டேஷன்ல வராங்க. சோ சிபிஐ கேட்டா உனக்கு அதான் சௌரியம்னா சொல்லிட்டு போகலாம். ஏன் கேட்டா இப்ப வந்து நீங்க ஒரு இன்சிடென்ட் பாத்தீங்கல்ல.
சரி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம், சார்.
அஜித் இறந்து.
இருங்க இருங்க, நான் வரேன்.
Okay okay sir, okay okay.
okay, அடுத்து அரங்கத்தில் சார் உங்ககிட்ட வைக்கக்கூடிய கேள்வி, உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதா?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து உளவுத்துறை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பா செயல்படலாம்.
ம்
ரெண்டாவது ஒரே ஒரு கருத்து நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, போஸ்ட்மார்ட்டம், அது 100% உண்மை.
ம் ம்
போஸ்ட்மார்ட்டம் இவ்வளவு அவசரமா பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ம்
இதுல ஏதோ தவறு நடந்திருக்குங்கிறத சுட்டி காமிக்கிறோம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ம் ம்
கண்டிப்பா அது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் இவ்வளவு சீக்கிரம் பண்ண வேண்டாம்.
ம்
ரெண்டாவது என்ன கேட்டா, உளவுத்துறையில நான் அப்பவே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஒரு 50-60 பேர் எக்ஸ்ட்ராவே போட்டு பண்ணலாம் அப்படின்னு.
ம் ம்
அதே மாதிரி விஜய் வந்து வருத்தம் தெரிவிக்கும் சார்.
சார் ஒரு சின்ன சார் சார் ஐயா கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு சின்ன குறுக்கீடு
இன்னைக்கு கூட முதல்வர் சொல்லியிருக்காரு சார். முதல்வர் சொல்றாரு, ஒரு தலைவனுக்கு வந்து தன்னுடைய தொண்டர் செத்து போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பா எல்லா தலைவருக்கும் மன வருத்தம் இருக்கும்.
ம் ம்
அதை வந்து தமிழக முதல்வரே இன்னைக்கு அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தம் தலைவருக்கு வந்து தொண்டை சாகிறதை யாருமே விரும்ப மாட்டாங்க.
ம்
எல்லாருமே இப்போ ஏற்கனவே அந்த இடத்துல பிரச்சனை ஆயிடுச்சு, இவர் போய் திரும்ப ஆறுதல் சொன்னார்னா எவ்வளவு பிரச்சனை வருங்கிறத விஜய் கிட்ட இல்ல, போலீஸே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஏங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை நீங்க வந்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு பிரச்சனைகள் அதிகமா தான் ஆகும்.
ம்
அதனால இவர் வராம இருக்கிறது நல்லது.
ம்
ரெண்டாவது வந்து உளவுத்துறை இன்னும் கொஞ்சம் நல்லா செயல்பட்டிருக்கலாம்.
ஓகே.
எங்கிட்ட கூட்டம் வருதுங்கிறது நல்லாவே தெரியும்.
ம்
கூட்டம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கலாம்.
ம்
இவர் சொல்ற மாதிரி ஆஸ்பத்திரியில இருந்து நாமக்கல்ல இருந்து வராங்க, திருச்சியில இருந்து வராங்க, ஸ்டாஃப் டாக்டர்ஸ் வராங்க, நர்ஸ் வராங்கன்னு சொன்னா அதே மாதிரி போலீஸே வரவழைச்சிருக்கலாம்.
ம் ம்
பத்தாது கூட்டம் நிறைய வருது அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் போனோடனே பக்கத்து மாவட்டத்துல இருக்கிற போலீஸ் இன்னும் கொஞ்சம் கொண்டு வரலாம்.
ம்
போலீஸுங்கிறது இது வரைக்கும் டிவில கண்ணுல சரியாவே தெரியல. நானும் தேடி பாக்குறேன். போலீஸுடைய யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் வந்து அந்த கூட்டத்துல கிடையாது.
சரி, இப்போ இது காவல்துறை பார்வையாக நான் கூட கேட்குறேன். இது பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. இனி அடுத்து விஜயனுடைய இந்த மக்களை நோக்கி பயணத்திற்கு வாய்ப்பு கிடைக்குமா? வாய்ப்பு வழங்கப்படுமா?
கண்டிப்பா கிடைக்கும் சார். ஆனா நீங்க எழுதி இந்த ராஜ் டிவி மூலமா நான் ஒரு கருத்தை சொல்றேன்.
ம்
இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம், இந்த 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் அரசியல்ல சில மாற்றங்கள் வரும் சார், கண்டிப்பா வரும்.
ம் ம் ம்
விஜயனுடைய போக்கு வேற மாதிரியா இருக்கும்.
ஓகே சார்.
அவருடைய அட்வைஸ், அவர்கிட்ட அட்வைஸ் பண்றதுக்கு முக்கியமானவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க. கண்டிப்பா அரசியல் மாற்றங்கள் நிச்சயம் உண்டு.
ம்
ஈவன் ராகுல் காந்தி கூட போன்ல விஜய்கிட்ட பேசியிருக்கிறாரு.
இல்லை, அரசியல் மாற்றம் யாருக்கு?
அவர்கிட்ட கூப்பிட்டு
தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கா இல்லை தாவேகாவுக்கா?
தவெக தான், தவெக.
ஓகே
இப்ப தமிழகத்துல அரசியல் மாற்றங்கும் போது
ஓகே
இல்ல
விஜயனுடைய போக்கு மாறும்,
ஓகே
சார், பெரிய மாற்றம் வரும்னு சொல்லுங்க.
விஜயனுடைய போக்கு மாறும். ராகுல் காந்தி போன்ல பேசியிருக்காரு.
ஓகே.
நீங்க கேளுங்க, நீங்க பேப்பர்ல போட்டிருக்கு, இப்ப டிவில சொன்னாங்க, ராகுல் காந்தி விஜயை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணிருக்காரு.
ம் ஆமாம், பேசியிருக்க.
அது மாதிரி நிறைய பேரு இப்போ வந்து நீங்க எழுதி வச்சுங்க, அரசியல் மாற்றங்கள் கூட்டணி மாற்றங்கள் அதிகமா வரப்போகுது.
ம் ஓகே.
எதை நினைச்சு பயந்தாங்களோ ஆளுங்கட்சி, அது ஆளுங்கட்சி எது பயந்தாங்களோ அது நடக்க போகுது.
இல்லை, இது நம்ம இன்னொரு விவாதத்தில் பேசலாம், அரசியல் மாற்றங்கள் கூட்டங்கள்ல. ம்
அதுதான் நான் உண்மை.
ஓகே. திரு பகலவன், உங்களுடைய